ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். நம்ம யமுனா என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டில் இருக்கும்போது ஃபோன் எடுத்து பார்க்குறாங்க. அவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு வெளியே ஓடியாடுறாங்க. அதை பார்த்துட்டு அவங்க அம்மா கங்கா எல்லாரும் கேட்குறாங்க, ஏண்டி இப்படி ஓடுற அப்படின்னு. நான் வந்து சொல்கிறேன் வந்து சொல்கிறேன்னு ஓடுறாங்க. இவ ஏன் இப்படி ஓடுறா அப்படின்னு சொல்லிட்டு குடும்பமே வந்து வெளியே நிற்கிது, என்னன்னு தெரியாமல். அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி அக்கா காவேரி அக்கான்னு கூப்பிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி வெளியே வர்றாங்க. என்ன யமுனா ஏன் இப்படி கத்துற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஃபோனை காமிச்சு கிடந்து குதிக்கிறாங்க. காவேரி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு யமுனாவை தூக்கி சுற்ற ஆரம்பிச்சிடுறாங்க. என்னென்ன யாருக்குமே புரியலை. விஜயோட வீட்டில் உள்ள எல்லாரும் பார்க்குறாங்க, என்ன இவங்க ரெண்டு பேரும் இப்படி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க அப்படின்னு. அங்கே பார்த்தீங்கன்னா சாரதா வீட்டில் எல்லாரும் வெளியே வந்து நின்றுட்டு என்ன இவ இப்படி பைத்தியம் மாதிரி இப்படி கத்திட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம யமுனா சொல்கிறாங்க, அக்கா நான் எவ்வளோ ஹை மார்க் எடுத்திருக்கேன் பாத்தியாக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரிட்ட சொல்கிறாங்க. அதை கேள்விப்பட்டு எல்லாரும் ஓடியாந்து சந்தோஷப்படுறாங்க. யமுனாட்ட சொல்லி சந்தோஷப்படுறாங்க. ஏய் என்னடி எங்ககிட்டலாம் காட்டாமல் அவகிட்ட போய் ஃபஸ்ட்டு காமிச்சிட்ருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போவும் நம்ம கங்கா என்ன பண்ணுறாங்கன்னா, ஏன் நான் உனக்கு அக்கா இல்லையா, என்கிட்டலாம் ஃபஸ்ட்டு காட்ட மாட்டேன், அவகிட்ட தான் ஃபஸ்ட்டு போய் காட்டுவியா? ஏன்னா அதுக்கு வேறு இந்த கங்கா ஒரு பக்கம் சண்டை போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் அதுக்காக சந்தோஷப்படுறேன், என் மனசுக்குள்ளே வேறு ஒன்று இருக்குது, இது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சால் தானே அப்படின்னு சொல்லிட்டு யமுனா மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. நம்ம நல்லா பாஸ் பண்ணி நல்ல மார்க் எடுத்துட்டா நிவின் வந்து நல்ல பேர் நம்மளுக்கு தருவார், அதே மாதிரி அவர் மனசில் நம்ம கொஞ்சம் இடம் பிடிச்சிடலாம். அவர் வந்து சொல்லிகிட்டே இருந்தார், நீ வந்து நல்ல மார்க் எடுக்கணும் எடுக்கணும்னு. நான் உங்கள் எல்லாருக்காகவும் இல்லைனாலும் அவருக்காகவாவது எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் வெறியோடு படித்தேன். அது மாதிரி நல்ல மார்க்கும் எடுத்துடுவேன், அதே மாதிரி நான் வந்து கலெக்டராகவும் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா மனசுக்குள்ளேயே. அதை பார்த்துட்டு இந்த காவேரி, ஏ என்னடி மனசுக்குள்ளே என்னடி நினச்சிட்ருக்க, ஏன்டி இப்படி சில மாதிரி நிற்கிறேன்னு கேட்கும்போது, இல்லைக்கா நான் அப்படியே ட்ரீமுக்கு போயிட்டேன், நான் கலெக்டரானா எப்படி இருக்கும் அதை நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அதுக்கு காவேரி சொல்கிறா, நீ நினைக்கிறது கண்டிப்பாக நடக்கும்டி, நீ நினைக்கிறது நம்ம அப்பா வந்து நம்ம கூடயே தான் இருக்கார், நீ நினைக்கிறது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியாக்கா நான் நினைக்கிறது எல்லாமே நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கட்டி பிடிச்சிக்கிறான். அவன் நினைக்கிறது என்னென்னு அந்த காவேரிக்கு தெரியலை. பார்த்தா ரெண்டு பேரும் இப்படி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. குடும்பமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி எபிசோடு இப்படி தாங்க போகுது. யார் யாருக்கெல்லாம் இன்றைக்கி எபிசோடு ரொம்பவே பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். யமுனாவும் நிவின் தான் ஒன்று சேருவாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இருந்தீங்கன்னா நிவின் யமுனான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.